ஒரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டின் இதயத்தில் குட்டி என்ற சிறிய எறும்பு ஒன்று வாழ்ந்து வந்தது. குட்டி சிறியவனாக இருந்தாலும் பெரிய கனவுகளைக் கொண்டிருந்தான். ஒவ்வொரு நாளும் அவர் காட்டில் சுற்றித் திரிந்து உணவைச் சேகரித்து புதிய பிரதேசங்களை ஆராய்வார். ஒரு நாள் குட்டி தனது தினசரி உல்லாசப் பயணத்தில் இருந்தபோது இலை குவியலுக்கு அடியில் ஒளிந்திருந்த ஒரு பளபளப்பான வைரத்தைக் கண்டான். உற்சாகமாக குட்டி தனது கண்டுபிடிப்பை பகிர்ந்து கொள்ள வைரத்தை மீண்டும் தனது எறும்பு கூட்டத்திற்கு கொண்டு செல்ல முடிவு செய்தார். இருப்பினும் வழியில் குட்டி பல்வேறு தடைகளை எதிர்கொண்டார். வேகமாக ஓடும் ஆறு, ஒரு உயர்ந்த மரம் மற்றும் வைரத்தை பறிக்க முயன்ற ஒரு குறும்புக்கார குரங்கு. ஆனால் குட்டி விடாமுயற்சியுடன் ஒவ்வொரு சவாலையும் சமாளிக்க தனது புத்திசாலித்தனத்தையும் சமயோசிதத்தையும் பயன்படுத்தினார். இறுதியாக நீண்ட பயணத்திற்குப் பிறகு குட்டி தனது காலனியை அடைந்து தனது சக எறும்புகளுக்கு வைரத்தை பெருமையுடன் வழங்கினார். குட்டியின் துணிச்சலும் சமயோசிதமும் கண்டு வியந்தனர். வைரமானது காலனிக்கு செழிப்பைக் கொண்டு வந்தது. மேலும் குட்டி தனது சகாக்கள் மத்தியில் ஒரு ஹீரோவானார். அன்று முதல் குட்டி காட்டில் உள்ள துணிச்சலான மற்றும் புத்திசாலி எறும்பு என்று அறியப்பட்டார். சிறிய உயிரினங்கள் கூட உறுதியுடனும் தைரியத்துடனும் பெரிய விஷயங்களைச் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்தது.